ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து ஜீரோ அறுபது ரிசல்ட்டு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து மூணு ஜீரோ கொடுத்துருந்தோம், மிஸ் ஆயிடுச்சு நமக்கு. நோங்கி ஃபுல் வினிங்கே நம்ம சேனலை வந்து மிஸ் பண்ணிட்டோம், ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால் சொல்கிறோம், நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து ஜீரோ அறுபது ரிசல்ட்டு, அடுத்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோ வந்து ரொம்ப மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி குளுக்கோல் நம்பர் வந்து சரி கார்னியா ப்ளஸ் உள்ள உள்ள கிசிங்கி தான் நம்ம சேனலில் பார்க்குறோம். கார்னியா ப்ளஸ் உள்ள கிசிங்கி தான் பார்க்குறோம். குழுக்கள் நம்பர் வந்து ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு குழுக்கள் நம்பர். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இருபத்தி அஞ்சாந்தேதி ஏழாவது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து ஐநூற்றி இருபத்தி மூணு நடைபெறட்டா வந்து கார்னியா ப்ளஸ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதுக்குள்ள கிசிங்கி தான் நம்ம சேனலில் கொண்டு வருவோம், பாருங்கள். ஆல் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர பாருங்கள். ஜீரோ நம்ம வந்து ஆல் போர்டு ஜீரோ அஞ்சுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு ஜீரோ அஞ்சுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, A board, B board, C board என்ன நம்பர் கொண்டு வர போகிறேன்னு பாருங்கள். பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள் அஞ்சு எட்டுன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு பாருங்கள் ஒன்று ஜீரோன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு ஆறு ஏழுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பி போர்டு விளையாடுறீங்களா பாருங்கள், எடுத்திருக்கோம் பாருங்கள். நீங்களே வீடியோவை நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நாங்கள் என்ன சொல்கிறோம் உங்களுக்கே புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். ஐநூற்றி பதினஞ்சு, எட்நூற்றி தொண்ணூறு, அறநூற்றி எழுபத்தி ஒன்று. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப கொண்டு வரல, மூணு செட்டு தான் கொண்டு வந்துருக்குறோம். ஐநூற்றி பதினஞ்சு, எட்நூற்றி தொண்ணூறு, அறநூற்றி எழுபத்தி ஒன்று. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாலு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். ரொம்ப கொண்டு வரல, மூணு செட்டை கொண்டு வந்துருக்குறோம். எழுபத்தி அஞ்சு பன்னெண்டு எண்பது அறுபத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு. நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கொண்டு வந்துருக்குறோம் பாருங்கள் நீங்களே. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஐம்பத்தி அஞ்சு பன்னெண்டு எழுபது ஜீரோ ஏழு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களே. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஐம்பத்தி அஞ்சு பன்னெண்டு எழுபது ஜீரோ ஏழு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாரு, ரொம்ப கொண்டு வரல, ஆறே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு நாற்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாக்ஸில் வந்து ரொம்ப கொண்டு வரல, ரெண்டே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாக்ஸில் ரொம்ப கொண்டு ரெண்டே செட்டு தான் பாக்ஸில் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப நம்ம கம்பரு நம்பர் கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நூற்றி எழுபது பாக்ஸ், நானூற்றி தொண்ணூற்றி ஏழு பாக்ஸ். பாக்ஸில் வந்து ரெண்டு செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன நம்பரு கொண்டு வரணும்னு உங்களுக்கு புரியும், என்ன நம்பரு கொண்டு வந்து என்ன பேசணும்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி நம்பரே வின்னிங்கே விட்டாச்சு, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வெற்றி கிடச்சிருக்கு. பாருங்கள், நம்ம வீடியோவை நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம நம்ம வீடியோவை ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டீஸில் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும் அப்படின்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.